இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பொங்கல் பண்டிகையின் போது உயர்நீதிமன்ற அறிவுறுத்தல் படி அரசு பஸ் ஊழியர்கள் வேலைநிறுத்தம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. ஊதிய உயர்வு உள்ளிட்ட அவர்களின் 6 கோரிக்கைகள் தொடர்பான மூன்றாம் கட்ட பேச்சு நேற்று நடந்தது. தொழிலாளர் துறை தனி இணை ஆணையர் ரமேஷ் தலைமையில் மாநகர போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குநர் அல்பிஜான் வர்கீஸ், விரைவு போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குநர் இளங்கோவன், தொழிற்சங்க நிர்வாகிகள் பங்கேற்றனர். போக்குவரத்து கழக நிர்வாகம் தரப்பில் ஊதிய ஒப்பந்த பேச்சு தொடர்பான கோப்புகள் நீதித்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. பிப்ரவரி 6ஆம் தேதி அகவிலைப்படி உயர்வு வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் தீர்ப்புக்கு ஏற்ப செயல்பட தயாராக இருக்கிறோம். வேலை நிறுத்தத்தில் பங்கேற்றவர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாது என்று கூறப்பட்டது. அடுத்த கட்டமாக பிப்ரவரி 7ஆம் தேதி மீண்டும் பேச்சு நடத்தலாம் என்றும் கூறப்பட்டது. பேச்சு நடத்த அமைச்சர் வராதது வருத்தம் அளிக்கிறது. காலவரைக்கு உட்பட்டு எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசு தயாராக இல்லை என தொழிற்சங்கத்தினர் கூறினர். இந்த பேச்சு திருப்தி அளிக்கவில்லை. வரும் 30ஆம் தேதி மாநிலம் தழுவிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் கூட்டங்களும் நடத்தப்படும் என்றும் அவர்கள் அறிவித்துள்ளனர்.